Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது ட்ரா கெஸிங் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நேற்று ஃபஸ்ட்டு ட்ரையல் பாருங்கள், எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது நானூற்றி நாற்பது, செகண்ட் ட்ரையல் இரநூத்தி முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பர் வச்சு கெஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நம்ம கொடுத்த நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிற நம்பர் நம்ம திருப்பி திருப்பி கொடுத்துருந்தோம். ஏபிசிஎஸ்சி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக வின்னிங் வாங்கியிருக்கோம். ஆல் போர்டில் ஒன்று வரல அப்படின்னா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். ஏசியில் மட்டும் தான் நம்ம ஒன்று பேர் பண்ணியிருந்தோம், ஒன்று மிஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் ஆலில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ ரெண்டாம் நம்பர் வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிசி ஏசி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு ரெண்டு போர்டு பாஸ் பண்ணியிருக்கோம். தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு. நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிற ஒரு நம்பர் ஸ்ட்ராங் பண்ணியிருந்தோம். அதே பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு திரும்பி வந்துருச்சு. ஸோ இருந்தாலும் வெற்றி பெற்ற அனை பாக்ஸ் வச்சிருந்தீங்கன்னா வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் பாக்ஸ் கொடுக்குறேன். நான் முதல்ல கொடுக்குற நம்பர் பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். டேரெக்டாக போர்ட்லேயே தெரியும். பாக்ஸ் ட்ரை பண்ணுறவங்க பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஓகே Friends, இன்றைக்கி எப்படி கெஸிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு கெஸிங் எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸ்லாம் வந்தால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். குரூப்பில் ஜாயின் பண்ண மெசேஜ் போடுறீங்க. ஸோ புக்கிங் வர்சனும் குரூப்பில் போடுறோம். புக்கிங் பண்ணுறவங்க புக் பண்ணிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெசேஜ் போட்டே இருக்கீங்க, குரூப்பில் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள் ஜாயின் பண்ணுங்கன்னு. நம்ம வீடியோலையும் நமக்கு வந்து இல்லைன்னு சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. பார்த்துங்க. இன்றைக்கி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது ட்ரா. டி நம்பர் பாருங்க, ஒன்பது அல்லது நாலு. என்னோட கெஸிங்ஸில் ஸ்ட்ராங் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. டி நம்பரில் உங்களுக்கு நாலு நம்பர் வந்தாலும் எடுத்துக்கோங்க. ஏ போர்டில் ஏழு அஞ்சு, பி போர்டில் ஒன்று ஒன்பது, சி போர்டில் எட்டு ஜீரோ. ரிப்பீட்டட் நம்பர் எதுவும் இன்றைக்கி வரல. ஆனால் ஸ்ட்ராங் நம்பர் நான் எழுநூற்றி பதினெட்டு ஐநூற்றி பதினெட்டை மேட்ச் பண்ணியிருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் அந்த எழுநூற்றி பதினெட்டு ஐநூற்றி பதினெட்டை எடுத்துக்கோங்க. ஏ போர்டு ஏழு அஞ்சு, பி போர்டில் ஒன்று ஒன்பது, சி போர்டில் எட்டு ஜீரோ. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் எடுத்திருக்கோம். பி போர்டில் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்காங்க, அதை ஆல் போர்டில் எடுத்திருக்கேன். போர்டு பாருங்கள், ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு ஒன்று ஏழு ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். சி போர்டில் எட்டாம் நம்பர் எடுத்திருக்கோம். எழுநூற்றி பதினெட்டு ஐநூற்றி பதினெட்டுன்னு ஒரு ஸ்ட்ராங் நம்பராக பார்க்குறேன். நோட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏபிசிஎஸ்சி பாருங்கள், எழுபத்தி ஒன்று எழுபத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்று பதினெட்டு பத்து ஐம்பத்தி எட்டு எடுத்திருக்கோம். எழுபத்தொன்று எழுபத்தெட்டு ஐம்பத்தொன்று பதினெட்டு ஐம்பத்தி எட்டு பத்து ரிப்பீட்டட் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். சப்போர்ட் நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு எழுபத்தி ஒன்பது எழுபது. சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ஜீரோ ஒன்பது வச்சு போட்டிருக்கோம். சப்போர்ட் நம்பர் தொண்ணூறு எழுபத்தி ஒன்பது எழுபது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
ஏபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பாருங்கள். எழுநூற்றி பதினெட்டு ஐநூற்றி பது எழுநூற்றி பதினெட்டு ஐநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்து ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ரிப்பீட்டட் நம்பர் தான். சி போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு போட்டிருக்கேன். ஏ போர்டில் ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பர் வச்சு எடுத்திருக்கோம். எழுநூற்றி பதினெட்டு ஸ்ட்ராங் நம்பராக இருக்குது. உங்கள் கெஸிங்ஸில் எழுநூற்றி பதினெட்டு ஐநூற்றி பதினெட்டு எழுநூற்றி பத்து நம்பர் மேட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து ஜீரோ பதினெட்டு எழுநூற்றி பதிமூணு எடுத்திருக்கோம். டேரக்ட் நம்பர் ட்ரை பண்ணுறவங்க தொள்ளாயிரத்தி பத்து ஜீரோ பதினெட்டு எழுநூற்றி பதினெட்டு. Okay friends, dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க புக் பண்ணிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Nine three six three double one three zero three seven screenshot எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. தொடர்ச்சியாகவே நல்ல ஒரு வின்னிங் போயிட்டுருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay okay thank you, all the best friends.